செல்ல குழந்தையே, இன்று உன் அப்பன் நான் உனக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ பெற்ற பிள்ளை இது என்ன சந்தேகம் எனக்கு வந்து விட்டது என்றால் அவர்களுடைய நடவடிக்கைகள் அது போன்று இருக்கின்றது. மிக பெரிய கஷ்டத்திற்கு வேதனைக்கும் உன்னை இவர்கள் ஆளாக்க நினைப்பதற்கு முன்பாக இதை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இவர்கள் எல்லாம் சேர்ந்து உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்க நினைக்கின்றார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எவ்வளவோ பிரச்சனைகளும் எவ்வளவோ சோதனைகளும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ ஒரு நிலையை அடைகின்ற மனப்பக்குவத்திற்கு வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்தை மற்றவர்கள் முன்னிலையில் தலைகுனிய வைத்து பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, என்னவாக இருக்கும் ஏதுவாக இருக்கும் என்பதை நீ யோசித்து கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது உன்னுடைய குடும்பத்திற்கு எந்த கஷ்டங்களும் வருவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் ஏன் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் அல்லவா? சில நேரங்களில் நம்முடைய குடும்பம் அவமானம் சந்திப்பதற்கு நம்மோடு இருப்பவர்களுக்கே மிக பெரிய காரணமாக மாறிவிடுகின்றது. இவர்கள் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளும் பல நம்பிக்கைகளும் கொடுக்கும் என்று பார்த்தால் இது உனக்கு மிக பெரிய அவநம்பிக்கையை கொடுக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் பல துன்பத்தை கொடுத்து பல கஷ்டத்தை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதுவரையிலும் நீ சந்தித்த பல விஷயங்கள் உன்னுடைய பிள்ளைகளாக நீ பட்ட அவமானங்கள் என்றும் நிறைவேற இருக்கிறது. ஆனால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலை நீ என்னவென்று சற்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில உண்மைகளை நிச்சயமாக நீ இன்றே என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது? அப்பனை சுற்றி வலை எதையெல்லாம் சொல்லி கொண்டிருக்கின்றது? நீ வேறு யாரை பற்றி சொன்னாலும் நான் அதை பொறுத்து கேட்பேன். ஆனால் என் பிள்ளை என்று சொல்லிவிட்டாயே, அப்படியானால் என் குழந்தை என்ன என்ன செய்து கொண்டிருக்கிறது? எனக்கு தெரியாமல் இந்த வாழ்க்கையில் என்ன விஷயம் நடக்கிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, என்ன நடக்கிறது? உன் பிள்ளையின் நடவடிக்கையில் பல மாற்றங்கள் தெரிந்திருக்கிறது. உன் பிள்ளை என்ன செய்து கொண்டிருக்கிறது? உன் பிள்ளை என்னவாக மாறிக்கொண்டிருக்கின்றது? இவர்களுக்கு இவர்கள் பயணித்திற்கு கொண்டிருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த அப்பன் எதையும் உன்னிடத்தில் மறைப்பதில்லை. உன் பிள்ளை பற்றி சொன்னால் நீ வருத்தப்படுவாய் என்றுதான் நான் உணரவில்லை. ஆனால் சில உண்மைகளை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் குழந்தை காப்பாற்ற முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய நல்ல மாற்றங்களையும் நம்பிக்கையோடு கொடுக்கும் அல்லவா? எந்த தருணத்திலும் நாம் எதை சந்திக்கின்றோம் என்பது, எந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு எதையெல்லாம் கொடுக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தை என்பதற்காக நம் பிள்ளை செய்கின்ற தவறுகளுக்கு நம் ஒருபோதும் ஆதரவு கொடுக்கக்கூடாது. நம் குழந்தை செய்கின்ற தவறுகளை நாம் ஆதரிக்க கூடாது என்று நீ செய்கின்ற இந்த தவறுகளை நாளை வாழ்க்கையில் கேள்விக்குறியாக நிறுத்தும் என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கை மேலும் மேலும் பல கஷ்டத்தை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல அவர்களின் மனநிலையை நீ மாற்ற வேண்டும். என் பிள்ளையே, நாம் இதை செய்கின்றோம் அதை செய்கின்றோம் என்று சொல்லி நம்முடைய குழந்தைகள் கேட்பதையெல்லாம் ஆசைப்பட்ட நேரத்தில் வாங்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் கஷ்டமோ என்னவென்று தெரியாமல் மறந்து விடுவோம். என் குழந்தையே, கஷ்டம் தெரியாமல் வளர்ப்பதற்கு தவறு கிடையாது. ஆனால் நாளை ஒரு பிரச்சனை வரும்பொழுது அப்பொழுது உன்னுடைய துணையானவர் அவர் தேடுவார்களே தவிர அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு நிச்சயமாக தைரியம் இருக்காது. சட்டென்று ஒரு நொடியில் தன்னை பெற்றவர் நமக்கு இருக்கிறார்கள், நமக்கு எந்த கஷ்டத்திலும் அவர் துணை இருப்பார்கள் என்று எண்ணம்தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்குமே தவிர வேறு எந்த எண்ணங்களும் அவர்களுக்குள் நிச்சயமாக இருக்காது. என் பிள்ளையே, அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? நீ இப்படி இடம் கொடுத்து கொடுத்து இப்பொழுது உன் பிள்ளையுடைய நடவடிக்கைகள் மாறாக தொடங்கியிருக்கிறது. நாம் என்ன தவறுகள் செய்தாலும் நமக்கு எப்பொழுதும் உதவி செய்ய நம் குடும்பத்தில் இருக்கின்றவர் நம் கஷ்டங்களையே மற்றவர்களுக்கு செய்தாலுமே நிச்சயம் நம் குடும்பம் அதை என்னவென்று கேட்கும் என்பது போன்ற விஷயம் எல்லாம் நிச்சயம் இவர்கள் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இவர்கள் எண்ணம் இது போன்று மாறுவதற்கு நீதான் காரணம். இது போன்று மற்றவர் விஷயத்தில் இருந்து இப்பொழுது உன் முன்னால் வந்து விட மாட்டேன். இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன தெரியுமா? எல்லோரும் தன் குழந்தையை கண்மூடித்தனமாக நம்புகின்றார்கள். நான் சொல்வது சிறு வயது பிள்ளைக்கும் சரி, பெரிய வயது பிள்ளைக்கும் சரி. பொதுவாக வெளியில் சென்று வீட்டிற்கு வருகின்ற குழந்தைகள் வெளியில் என்ன விஷயங்களை எல்லாம் கற்கிறார்கள், யாரோடு சேர்கிறார்கள், எப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள் இவர்களுக்கு இருக்கிறது என்பதையெல்லாம் நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள விரும்புவது கிடையாது. ஏதோ சென்றார்கள், வீட்டிற்கு வந்து விட்டார்கள், அதோடு உனக்கும் உன் கடமை நின்று விட்டதல்லவா? நீ உணர்கின்றாயே தவிர அடுத்தவர் என்னவென்று யோசிப்பது கிடையாது. இன்று இருக்கின்ற பிள்ளை அத்தனை பேரும் வாழ்க்கையில் இது போன்ற சம்பவங்களை பெரிதாக காண்கின்றார்கள். வாழ்க்கையில் தன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களை இதில் போட்டு எதிர்கொள்கின்றார்கள். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுதும் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களுடைய நடவடிக்கையை நாம் கவனித்து கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுதும் அதற்கு தயாராக இரு. நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதை நம் இருக்கின்றவர்கள் எல்லாம் எப்படி மதிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மதிப்பு எப்பொழுதும் நீ உன்னுடைய தகுதிக்கு ஏற்றது மற்றவர்கள் முன்னிலையில் உயர்த்தி வைத்திட வேண்டும். இப்படி பிள்ளைகள் எதையும் ஓடி ஓடி செய்வது, இவர்கள் செய்கின்ற தவறுகளுக்கான மற்றவர்கள் இறங்கி செல்வதுமாக உன் மரியாதை நீ ஏற்கனவே குறைத்து கொண்டாய் என்பதுதான் உண்மை. இப்படியாக உன் வாழ்க்கையில் பல விஷயங்களுக்காக நீ தலைகுனிந்து நின்று விட்டாய் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதல்லவா? இவர்கள் செய்கின்ற தவறுகளுக்கெல்லாம் நீ எப்பொழுதும் பழியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய் என்பதுதான் உண்மை. இந்த அப்பன் இவர்களை கண்டதும் போதும் வெளியில் இவர்களுடைய நடவடிக்கைகளுக்கு வீட்டிற்குள் இவர்கள் நடவடிக்கைக்கும் வெவ்வேறு விதமாக இருக்கிறது. என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதுதான் உண்மை, எதுதான் பொய் என்று என் குழந்தை தெரியாமல் நீ விதி பிதுங்கி நின்று கொண்டு உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறி நிற்கின்றாய். அத்தனை விஷயங்களும் உனக்குள் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர கொடுக்க வேண்டும். உன் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற எண்ணம் வேரோடு அழிய வேண்டும். என் குழந்தையே, முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்.
எதையும் தெரியாமல் அப்பிராணி போல நடந்து கொள்வதில் உன் வாழ்க்கையில் கேள்விக்குறியாகிவிடும். நீ இப்படி தெரியாதது போல இருந்து கொண்டால்தான் இவர்கள் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை கேலியும் கூத்தும் செய்து கொண்டிருப்பார்கள். உனக்கு பல கஷ்டங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை நாம் சரியான தருணத்தில் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்தமான மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கண் முன்னால் நிறுத்தும். என் பிள்ளையே, அப்பன் சொல்வது போல பெற்ற பிள்ளைகளுக்கு முதலில் ஒரு விஷயம் புரிய வைக்க வேண்டும். எதுவானாலும் தன்னை பெற்றவர்களுக்கு தெரியும் என்று நாம் செய்கின்ற தவறுகளுக்கு ஒருபோதும் இவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை என்று எந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நாம் செய்தாலும் தன்னை பெற்றவர்களின் கவனத்தில் இல்லாமல் அதை செய்ய என்றும் எதையும் செய்தாலும் அது நமக்கு நிச்சயமாக இன்றில்லை என்றாவது ஒரு நாள் தெரிந்து விடத்தான் போகிறது என்று நமக்கு என்ன நடக்க வேண்டும் ஏது நடக்க வேண்டும் என்பதை இந்த காலம் நம்மை வளர்ந்தவர்களுக்கு தெரியாதா என்ன உணர்வுகள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் சொன்னால் அவர்களுக்கு புரியுமா? நிச்சயமாக புரியாது. இந்த வாழ்க்கை ஒரு சில பாடங்களை அவர்களுக்கு நிச்சயமாக கற்றுக் கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் ஒரு சில விஷயம் நிச்சயமாக இவருக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது, இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும் என்பது போன்ற பல விஷயங்களை இவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு ஒரு காரியம் செய்யும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய துன்பம் எல்லாம் நம்மை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம் ஆசைப்பட்டு எல்லா நினைத்த ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்காத பொழுது நமக்கு ஒரு பிரச்சனைகளும் துன்பங்களும் வரபொழுது யார் நமக்காக வந்து நிற்கும் பொழுதுதான் தெரியும். இப்பொழுது உன்னை பெற்றோர்கள் அவர்கள் செய்கின்ற அத்தனை காரியங்களும் எதை சார்ந்தது என்று. என் குழந்தையே, எதை போட்டு மனதில் குழப்பிக் கொள்ளாதே. இந்த அப்பன் உனக்கு சொல்ல வந்த விஷயம் ஒன்றே ஒன்றுதான். அது என்ன தெரியுமா? என் பிள்ளையுடைய நடவடிக்கைகள் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். வெளியில் சொல்கிறார்கள், வருகிறார்கள், படுத்துகிறார்கள் என்று கவனம். என் குழந்தை, வெளியில் சொல்கின்றவர்களின் பழக்க வழக்கம் நம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சேர்க்கை நல்லபடியாக இருந்தால் இந்த வாழ்க்கையுடைய நல்லபடியாக மாறும். ஒரு சேர்க்கை சரியாக இல்லை என்றால் இந்த குழந்தையின் வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போடும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றதோ அதையெல்லாம் நீ சரியாக பெற வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் வாழ்க்கை வாழ்வதே தன் பிள்ளைக்காக என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற எத்தனையோ பெற்றோரை நான் பார்க்கின்றேன். வாழ்வது அவர்களுக்காகத்தான் என்று சொல்லிவிட்டு செல்கின்றேன் என்று பார்த்து விட்டாலானால் என் குழந்தை சில நேரத்தில் எல்லா சில பிரச்சனைகளும் அவருக்கு வந்து போவது கூட என்னவென்று தெரியாமல் தன் வீட்டில் இருந்து கொண்டிருப்பார். பல காலம் சென்ற பிறகும் யாரோ ஒருவர் சொல்லி உனக்கு விஷயம் எல்லாம் என்னவென்று உனக்கு தெரிய வரும். அப்பொழுது நீ வருத்தப்படுவதனால் எந்த பலனும் இல்லை. எந்த விஷயங்களாக இருந்தாலும் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயங்களானாலும் அதை என்னவென்று நீ உணர்ந்து எப்பொழுதும் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். அப்பன் சொன்னது போல தன் பிள்ளையுடைய அக்கறை இருக்கின்றவர் நிச்சயமாக அவர்கள் நடவடிக்கைகள் எப்பொழுதும் கவனித்து கொண்டுதான் இருப்பார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இங்கு அவரவர் கவனிப்பதில் பெரும் தன் பிள்ளை வாழ்க்கை நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் யாருக்கும் இங்கு கவனம் கிடையாது. இனி உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று நீ சொல்லிக் கொண்டிருந்தால் அதுவே போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த அப்பன் உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணம், உனக்கே உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு என்னவென்று நான் சொல்கின்றேன். உன்னை உன் பிள்ளையுடைய வார்த்தைகள் உன் மனதை சில நேரத்தில் காயப்படுத்துகிறது அல்லவா? இதையெல்லாம் தவறான சேர்க்கையினால் வந்தது தானே தவிர அவரவர் பேசுவது கிடையாது. என் பிள்ளையே, எதை பார்த்தும் வளர்கின்றதோ என் பிள்ளை அதுவாகத்தான் மாற்றும் என்பது உண்மை. எந்த பழக்கம் அவர் எதுவரை கொண்டு சேர்க்கிறது என்பதை முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். உன் பிள்ளை மனநிலை மாற்றங்கள் கொண்டு வர இந்த அப்பன் நிச்சயமாக பல முயற்சிகளை செய்கின்றார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பனின் அன்பினால் உன் வாழ்க்கை நிச்சயமாக பல மாற்றங்கள் வரும். அப்பன் அன்பில் உன் வாழ்க்கை நிச்சயமாக பல திருப்பங்கள் வரும். இவையெல்லாம் உன்னை நல்லபடியாக வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.